என்னோட கையில இருக்க என்னன்னு தெரிஞ்சுக்கோம். Lower control arm, lower arm அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க இது கண்ட்ரோல் ஆர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சுங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பால் ஜாயிண்ட் இருக்குது இல்லையா, இது கம்ப்ளீட்டா போயிருச்சு. இது நாய்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளமேட்ல போறப்போ இந்த மாதிரி நாய்ஸ் வருங்க. இது போக இந்த புஷ்ஷுமே வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சுங்க. இந்த புஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்க பாருங்க, நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். இந்த இடத்துல தான் பிவோட் பாயிண்ட். இந்த போல்டு பள்ளமேட்ல போகிறப்போ அந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆடும்போது இந்த கட்டாயிருக்கு பாருங்க புஷ் ரப்பர் தெரியுதா கிளியரா? ஸோ இதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சுங்க. இதோட வேலை இந்த இடத்துல ஏன் ஹோல்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய வீடியோல வந்து கேட்டிருப்போம். ரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சப்போஸ் இந்த மாதிரி லோடு ஆக்ட் ஆகிட்டு இருக்கும்போது வீல் மேல கீழே, ஏன்னா டைரக்டா மொத்த லோடுமே இந்த ஷாக் அப்சர்வருக்கு வந்து போகாதுங்க. வெஹிக்கிள் பள்ளமேட்ல போகிறப்போ வீல் வந்து மேல கீழே போகணும் இல்லையா. அங்க பாருங்க அந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்ம் எப்படி டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு. ஸோ இது மேல போகும்போது இந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்மும் இது வந்து சாஃப்ட் புஷ்ங்க. இது மேல போகும்போது அதே மாதிரி ஃப்ரண்ட்ல ஒரு கட்ட சோறுல போய் வண்டி இம்பாக்ட் ஆகுதுன்னு வைங்க, வீல் போய் ஃப்ரண்ட்ல இம்பாக்ட் ஆகும்போது இது வந்து இந்த பக்கமா மோஷன் இருக்குங்க. ஸோ அதனால இந்த லோயர் கண்ட்ரோல் ஆர்ம் சஸ்பென்ஷன்ல வந்து ஒரு பெரிய பங்களிக்கு. இது வந்து பெண்ட் ஆகிருக்குனாலோ இல்ல வீல் அலைன்மெண்ட் பண்றப்போ நீங்க பார்த்துருப்பீங்க கேம்பர் வேல்யூல வந்து ப்ராப்ளம் இருக்குதுனாலோ இந்த லோயர் கண்ட்ரோல் ஆர்ம் தாங்க நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த லோயர் கண்ட்ரோல் ஆர்முக்கு நம்ம செப்பரேட்டா ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இதுல என்னென்ன டைப் இருக்கு, I type, A type, L type அப்படின்னு. இதை பத்தின வீடியோ அந்த பெரிய வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.